ஓம் சாந்தி. பிரம்மா பாபா பிரதி நம்ம இப்படியோ பேசிட்டே போலாம். ஆ, கதை கதை தானே இருக்கு. ஆ, கதையை பேசிட்டே போலாம், கேட்கறதுக்கு கூட நல்லதானே இருக்கு. ஆ, ஸோ இன்னைக்கு ஸ்பெஷலி நம்ம எல்லாருக்கும் பிரம்மா பாபானுடைய அன்பு தான் அனுபவம் ஆயிட்டு இருக்குது. சிவ பாபானுடைய கூட இருக்கு, பட் இன்னைக்கு விசேஷ் அட்டாரா ஜனவரி. ஸோ பிரம்மா பாபானுடைய அன்பு ஜாஸ்தி கிடைக்குது. இப்போ பிரம்மா பாபானுடைய விசேஷத்தா நம்ம லைஃப்ல கூட நம்ம தாரன் பண்ணோம். இப்போ நீங்க நிறைய பாபானுடைய போட்டோஸ் இங்கே அங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா? எல்லா போட்டோஸ்லேயும் பிரம்மா பாபானுடைய பாஸ்டர் பாருங்க, வேற பிரம்மா பாபானுடைய ஃபேஸ் பாருங்க. ஏதாவது நமக்கு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும் நம்ம எல்லாருக்கும். பாருங்க, நைன்டி த்ரீ இயர்ஸ் ஓல்டு இருக்கும்போது கூட யோகாலே இருந்தானா ஆல்வேஸ் இரெக்ட் இருப்பாங்களா. நம்ம கூட அப்படி உட்கார முடியலையே. ஆ, கொஞ்ச நேரம் உட்காருவோம், அதுக்கப்புறம் முடியலையே நமக்கு. ஆ, ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம மனஸ் புத்தி டிஸ்டர்ப் ஆகுறது. ஆக்சுவலி மைண்டினுடைய கான்சன்ட்ரேஷன் இருந்தானா நம்ம எந்த ஸ்திதியில இருக்கிறோம் அப்படி ஒன் ஹவர் கூட உட்காரலாம், நமக்கு டைம் பிரதி சங்கல்பே வராது. மனசுனுடைய கான்சன்ட்ரேஷன் கம்மி ஆயிடுச்சு, புத்தி அங்கே அங்கே போறதுன்னா அப்புறம் பாடி கூட ஷேக் ஆகுறது. ஸோ பிரம்மா பாபானுடைய பிசிக்கல் பாஸ்டர் இது மைண்ட் அண்ட் இன்டெலெக்ட் கான்சன்ட்ரேஷனுடைய ஒன் எக்ஸாம்பிள் இருக்கு. ஆ, நீங்க திங்க் பண்ணுங்க, எவ்ரி பாஸ்டர் ஆஃப் பாபா. நம்ம சார் தாம் யாத்ரா கூட காலையில பண்ணியிருக்கிறோம். ஓகே, நம்ம இன்னைக்கு மன்சா சேவா பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி அந்த காலிலே மன்சா சேவா ஃபர்ஸ்ட் பாபா தான் பண்ணியிருக்கிறார். அதனுடைய ரிசல்ட் நம்ம எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம். பாபா சாக்கார் முரளியில கூட சொல்வாரு, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல சேவா நடக்கும், இது எல்லா பிக்சர்ஸ் நம்ம எடுத்துட்டு போறோம், அங்கே நிறைய பேர் கேட்பாங்களா, பாபானுடைய யஜ்யத்துல நிறைய குழந்தை வருவாங்களா. நம்ம எல்லாம் அந்த டைம் இல்லையே.
சோ பாபா மனசா மூலமா நம்ம எல்லாருக்கும் வர வச்சிருக்கிறாரு, ஆவாகன் பண்ணிருக்கிறாரு. அது காரணே இன்னைக்கு டென் லேக்கு மேலே பிராமன் பரிவார் இருக்கு. நீங்க திங்க் பண்ணுங்க, நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் இன்னைக்கு மன்சா சேவா பண்றோம், இன்னைக்கு நம்ம பேர் கொடுத்திருக்கிறோம் மன்சா சேவா. பட் பிரம்மா பாபா அந்த டைம் சங்கல்ப சக்தி மூலமா நம்ம எல்லாருக்கும் வர வச்சிருக்கிறார். அதே பிராக்டிஸ் நம்ம இன்னைக்கு பண்ணணும். நம்ம நிறைய பேர் இப்போ பாபா கிட்டே வந்திருக்கிறோம், இன்னும் நிறைய பேர் வரணும், இன்னும் குரோர் கணக்கு ஆத்மாக்கள் வரணும். அவர் எல்லாருக்காக நம்ம சங்கல்ப சக்தி நம்ம யூஸ் பண்ணோம். சோ ஃபாலோ ஃபாதர்னா பாபா எப்படி நமக்காக பண்ணியிருக்கிறாரு, நம்ம எல்லாருக்காக பண்ணணும். வேற பிரம்மா பாபானுடைய சாக்காரத்துல அனுபவம் யார் யார் பண்ணியிருக்கிறாங்களா அதெல்லாம் விஷயம் தான் நம்ம கேட்போம். ஏன்னா நம்ம எல்லாருமே இங்கே பாபானுடைய அவ்யக்த ரச்சனா இருக்கிறோம். பட் சாக்கார்லே அனுபவம் கேட்கும்போது நீங்க வத்ர வத்ரனுடைய அனுபவம்லே இது நோட் பண்ணுங்க. பிரம்மா பாபா ஒன் ஒன் ஆத்மாக்கு திருப்தி பண்ணுவார். எல்லாருமே அடிக்கடி பிரம்மா பாபாக்கு சந்திக்க மாட்டாங்களா? கொஞ்சம் பெரிய தாதி இருப்பாங்களா, இருக்கும் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மெம்பர்ஸ். மதுபன்ல இருக்கவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்களா, அவர் எல்லாம் தான் அடிக்கடி பிரம்மா பாபாக்கு பார்ப்பாங்களா. பாக்கி பாம்பே, டெல்லி, கல்கத்தா, பஞ்சாப் இதெல்லாம் சேவா பண்ணதுக்காக பாபா தாதி எல்லாருக்கும் தானே அனுப்புனாங்களா. அந்த டைம் நிறைய குழந்தை கூட ஞானத்துல வந்தாங்களா. பட் அவர் அடிக்கடி பிரம்மா பாபாக்கு மீட் பண்ணுவாங்களா அப்படி சொல்ல முடியாது. பட் ஒன் வாட்டி மீட் பண்ணானா ஆத்மாக்கு எவ்வளோ திருப்தி இருக்கும், ஆத்மாக்கு அப்படி ஃபீல் ஆகும் கி எங்களுக்கு பாபா கிடைச்சாருன்னா எல்லாமே கிடைச்சிச்சு. சோ பிரம்மா பாபானுடைய லட்சியம் என்ன? எங்கள் முன்னாடி யார் யார் வர்றாங்களா, யார் யார் பாபானுடைய குழந்தை ஆகுறாங்களா, அவர் எல்லாருக்கும் நான் எல்லா விதமா திருப்தியா பண்ணணும். தங்கறதுக்கு இடம் இருந்தா, சாப்பாடு விஷயம் இருந்தா, இல்லையா உட்கார்ந்துட்டு பேசணும், சமாச்சாரம் கேட்கணும், ஓகே வேற பிளே பண்ணும், மார்னிங்ல வாக்கிங்ல கூட்டிட்டு போகணும், ஸ்பெஷலி பேர் ஞாபகம் வச்சுட்டு வத்ர வத்ரக்கு பாபா கூட்டிட்டு போவாரு.
ஆ, நமக்கு கூட கூட்டிட்டு போறாரு பாபா. ஆ, கூட்டிட்டு போறாரு. இன்னைக்கு நம்ம இங்கே இருக்கிறோம், மதுபன்ல இருக்கிறோமா சென்னையில இருக்கிறோம்? மதுபன்ல தானே இருக்கிறோம். ஆ, பாபானுடைய கை பிடிச்சிட்டு வாக்கிங் பண்ணிருக்கிறோம் இல்லையா? அதே அனுபவம் நம்ம தினம் பண்ணணும். ஆக்சுவலி நம்ம இது எல்லாமே இப்போ பாக்கியசாலி இருக்கிறோம் கி இதெல்லாம் அனுபவம் நமக்கு கிடைக்குது. இப்போ வர்றவங்க ஆத்மாக்களுக்கு நம்ம இதெல்லாம் அனுபவம் கொடுக்கணும். வேற பிரம்மா பாபானுடைய விசேஷதா டிட்டர்மினேஷன். நம்ம நிறைய கதை கேட்கிறோம், எவ்வளோ தடை வந்துச்சு, எவ்வளோ ஆப்ஸ்டிக்கல்ஸ், எவ்வளோ இன்சல்ட்டு. பாபானுடைய பிராமண குழந்தை கூட பிரம்மா பாபானுடைய எவ்வளோ இன்சல்ட் பண்ணுவாங்களா. எங்களுக்கு பிரம்மா பாபா வேண்டாம், என்னுடைய கனெக்ஷன் டைரக்ட் சிவ பாபா கூட இருக்கு. இப்போ நமக்கு அதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா நம்ம முன்னாடி இப்போ பிரம்மா பாபா இல்லையே, அதுக்காக நம்ம முரளி கேட்கிறோம், பாபா ரூம்ல உட்காரோம்னா பாப் தாதா ரெண்டு பேர் நம்ம முன்னாடி இருக்கிறாங்களா. ஓகே, நீங்க திங்க் பண்ணுங்க, பிரம்மா பாபா இருக்கிறாரு, அவர் மூலமா தான் சிவ பாபானுடைய முரளி நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். பாபானுடைய யக்ஞனுடைய பொறுப்பு பிரம்மா பாபா மேலே தான் இருக்கு. அப்புறம் கூட நிறைய பிராமண குழந்தை கூட உங்களுக்கு பிரம்மா பாபா கிட்ட எதுக்கு நான் பேசணும், எதுக்கு நான் கேட்கணும், பிரம்மா பாபாக்கு எதுக்கு நான் லெட்டர் எழுதணும், நான் என்னுடைய கனெக்ஷன் டைரக்ட் சிவ பாபா கூட இருக்கு. அப்படி கூட பாபா சாக்கார் முரளியில சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் தப்பு, நம்ம எல்லாருக்கும் இப்போ புரியுது எல்லாம் தப்பு. பட் அந்த டைம் பண்ணவங்களுக்கு அது தப்பு மாதிரி புரியலையே. சோ அவ்வளோ தாங்கிட்டு அவ்வளோ ஃபேஸ் பண்ணிட்டு பிரம்மா பாபானுடைய ஒன் குவாலிட்டி டிட்டர்மினேஷன். நீங்க திங்க் பண்ணுங்க, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல யக்ஞனுடைய ஸ்தாபனா ஆகும்போது கூட அவ்வளோ பெரிய பிஸ்னஸ், அவ்வளோ பெரிய ஜுவல்லரி பிஸ்னஸ் யார்கிட்ட இருந்தானா அது இப்படி ஸ்வாஹா பண்ணாரு. ஒன் டிட்டர்மினேஷன் லாஸ்ட் வரைக்கும் கூட பாருங்க, செவன்டீன்த் ஜனவரி எயிட்டீன்த் ஜனவரி கூட யாருக்கும் சொல்லலையே கி நான் இப்போ போறேன். ஆ, நம்ம வெளியூர் போறோம்னா எல்லாருக்கும் சொல்லிட்டு போறோம். நான் பத்து நாளுக்காக ராஜஸ்தான் போயிட்டு வரேன் சொல்லிட்டு போறோம் இல்லையா? வீட்டுல இருக்கவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு போறோம். ஏன்னா அவர் எல்லாம் நினைப்பாங்களா, இவர் சொல்லாமே இப்படி போயிருக்கிறாங்களா. பட் பிரம்மா பாபா அவ்யக்த ஆன டைம்ல எயிட்டீன்த் ஜனவரி லாஸ்ட் கிளாஸ் எடுக்கும் போது கூட ஓகே நான் இப்போ அவ்யக்த வத்தன்ல போறேன் அப்படி ஒண்ணுமே சொல்லலையே.
சோ இது என்ன காட்டுறது கி அவ்வளோ டிட்டாச் பன் அவர் லட்சியலே பக்கா இருந்தார். டிட்டர்மினேஷன் கி நான் அவ்யக்து ஃபரிஷ்தா ஆகணும். அது உடனே ஆக முடியாது. ரெண்டு மூணு வருஷத்துலேருந்து அது புருஷாரத்து பண்ணி தானே ஆயிருக்கிறாரு. ஸோ நம்ம கூட என்ன நம்ம லைஃப்ல டெவலப் பண்ணோம்னா ஒன் ஒன் விசேஷ் தான். நம்ம நிறைய கேட்டிருக்கிறோம், படிப்போம். ஸ்பெஷலி ஜான்வரி மாசத்துலேயே மதுபன்லேருந்து கூட நிறைய பாயிண்ட்ஸ் வரும். தபஸ்யானா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சென்டர்ல உட்கார்ந்துட்டு நல்லா தபஸ்யா பண்ணலாம். ஆ வீடு வேலை எல்லாமே விட்டுட்டு ஆ அது மாதிரி இல்லையே. பட் நம்ம புத்தி லே நம்ம லட்சிய கிளியர் இருக்கணும். தினம் ஒன் புருஷாரத்துக்காக பாயிண்ட் முரளி கூட வரும். இப்போ வந்துட்டு இருக்குது. ஆ நம்ம தினம் கேட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் கேட்கறதுக்காக இல்லையே, அது மேலே நம்ம பிராக்டிஸ் பண்ணோம். வேற பிரம்மா பாபானுடைய விசேஷதா இக்கானமி. ஆ இக்கானமி கொஞ்சமே பொருள் வேஸ்ட் ஆகக்கூடாது. இது யக்ய எவ்வளோ டிஃபிகல்ட் டைம்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கிறார். இப்போ ஒண்ணுமே விஷயம் இல்லையே. இப்போ நான் இப்போ நம்ம எல்லாம் ஹிஸ்டரி ஹால்ல பார்க்குறோம், நிறைய சோஃபா இருக்கு. ஓகே, அதுல போய் நம்ம உட்காரலாம். ஓகே, நமக்கு நிறைய வசதி இப்போ கிடைச்சிருக்குது. பட்டு அந்த டைம் மவுண்ட் அபுலே ஒன் சேர் கூட இல்லையே, எல்லாருமே கீழே தான் உட்காரணும். அதுக்கப்புறம் தான் யாரோ ஒருத்தர் ஆறு சேர் யக்யக்காக கொடுத்தாங்களாம். அது ஆறு சேர் மட்டும்தான், வண்டி கூட இல்லையே. ஆ பஸ்ல தான் போனோம், நடந்துட்டு போனோம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும், அப்புறம் அங்கேருந்து பஸ்ல போனோம். அவ்வளோ டைம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கூட பிரம்மா பாபா இப்படி கிராஸ் பண்ணாரு. செல்ஃப் ஒன் இக்கானமினுடைய எக்ஸாம்பிள். சோ நம்ம எல்லாரும் கூட இது யக்யனுடைய பொருள் எல்லாரும் நம்ம கிட்ட இருக்கு. தன் மன் தன் நம்ம எல்லாரும் பாபாக்கு ஸ்வாஹா பண்ணிருக்கிறோம், எல்லாமே சஃபல் பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது சாதாரண விஷயம் இல்லையே. இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா அதுல ஒன் கிளாஸ் தண்ணி எங்களுக்கு முன்னாடி வச்சாங்களாம். நான் கொஞ்சம் தானே குடிச்சேன், பாக்கி பாதி வேஸ்ட் தானே போறது. பட் இது சின்ன சின்ன விஷயம் நமக்கு மேலே நமக்கு எல்லாருக்கும் கவனே இல்லையே, நம்ம அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். பட் இது கூட வேஸ்ட் தானே கணக்கு போடணும்.
ஒன் சின்ன லைட் ஃபேன் ஆன் இருந்தா கூட வேஸ்ட். அதே மாதிரி வேஸ்ட் தாட்ஸ், வேஸ்ட் பேச்சு மேலே இந்த பிரம்மா பாபா கவனம் வச்சாரு. நம்ம இக்கு யாரோ சொல்லியிருக்கிறாரா பிரம்மா பாபா அப்படியே பேசிட்டே இருப்பாரு, நிறைய வேஸ்ட் பேசுவாரு? ஆ, யாரோ சொல்லியிருக்கிறாங்களா? ஆ, நிறைய புக்ஸ் இருக்கு இப்போ நம்ம கிட்ட, நிறைய சிடிஸ் இருக்கு, யாருமே அப்படி சொல்லவே இல்லையே. ஆ, ஸோ நம்ம கூட பிரம்மா பாபாக்கு ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வேஸ்ட் கட் பண்ணோம். வேஸ்ட் கட் பண்ணானா நம்ம கிட்ட நிறைய சேவிங்ஸ் இருக்கு. குல்சார் தாதினுடைய ஸ்லோகன் என்ன? பாபா நே கஹா ஹம்னே கியா. பாபா என்ன சொல்றாரு அது மாதிரி நம்ம பிராக்டிக்கல்லே நடக்கணும். பிரம்மா பாபா வேற யாருக்கு பார்த்தாரு? பிரம்மா பாபா கூட பாருங்க, ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ். பின்னாடி வரவங்க கொஞ்சம் ஸ்லோ இருக்கிறாங்களா, நான் கூட ஸ்லோ போறேன் அப்படி பாபா திங்க் பண்ணாரா? ஆ, பாபா ஸ்டாப் பண்ணா ஸ்லோ ஆனானா ஃபுல் யக்யே ஸ்லோ ஆகும். ஸோ அதே மாதிரி நம்ம நம்ம முன்னாடி கிளியர் லட்சியம் வச்சுட்டு நம்ம ஃபாஸ்ட் ஸ்பீட்லேயே போயிட்டே இருக்கணும். பின்னாடி யார் வராங்களா அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம முன்னாடி பாபா மம்மா இருக்காங்களா, இன்னைக்கு நம்ம தாதி இருக்கிறாங்களா, என்ன ஸ்ரீமத் பாபா கொடுக்குறாங்களா அது மாதிரி நம்ம நடந்துட்டு போகணும். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம இங்க இருக்கிறோம், நம்ம போறதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து திருட சங்கல்பம் பாபா முன்னாடி வச்சுட்டு போனோம். இது விசேஷதா. அட்லீஸ்ட் ஒன் ஒன் இல்லைன்னா டூ, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா மேலேனா அப்புறம் நம்ம பண்ண முடியாது. ஆ, எல்லா பத்து விஷயம் கையில வச்சானா ஒன்னுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்காக ஏதாவது ஒன் இல்லைன்னா ரெண்டு நம்ம திருட சங்கல்பம் பண்ணலாம் கி இன்னைக்கு பாபானுடைய லைஃப்லேருந்து நான் இது இன்ஸ்பிரேஷன் பாபாக்கு ஃபாலோ பண்ண போறேன். ஓம் சாந்தி.